அனைவருக்கும் மந்திர வணக்கம் அன்பானவர்களே. இது Uru Manthrigam யூடியூப் சேனல். இப்போ உங்களுக்கு 3 மரங்களின் பெயர்களை சொல்லப் போகின்றேன். இந்த 3 மரங்களை நீங்கள் எங்கு பார்த்தாலும் சரி, இந்த 3 மரத்தில் எதை எங்கு பார்த்தாலும் சரி, எந்த நேரத்தில் பார்த்தாலும் சரி, எந்த நாளில் பார்த்தாலும் சரி, நான் சொல்லும் இந்த செயலை செய்யாமல் வந்து விடாதீர்கள். நான் சொல்லும் இந்த செயலை செய்தால் என்ன நடக்கும்? உங்கள் குடும்பத்துக்கு மிகப்பெரிய தெய்வ பாதுகாப்பு கிடைக்கும். கெட்ட சக்திகள் உங்கள் குடும்பத்தை அண்டாது. அது என்ன மரம் என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு தகவல். மாந்திரிக கலை மிக மிக புனிதமான ஒரு கலை. 21 நாளில் வீட்டில் இருந்தபடியே இந்த கலையை தற்பொழுது வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ளலாம். விருப்பம் உள்ளவர்கள் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அரச மரம், அத்தி மரம், வன்னி மரம், இந்த 3 மரங்களை நீங்கள் எங்கே பார்த்தாலும் விட்டுறாதீங்க. அந்த மரத்தை எந்த நேரத்தில் நீங்கள் பார்த்தாலும் சரி, அந்த மரத்துக்கிட்ட போய் நின்று அந்த மரத்தை தொட்டு வணங்கி, உங்கள் மிதியடிகளை கழட்டி விட்டுட்டு அந்த மரத்தை தொட்டு வணங்கி 9 முறை வலம் வந்து மீண்டும் மரத்தை தொட்டு வணங்க வேண்டும். அவ்வாறு வலம் வரும் பொழுது இறை சிந்தனையோடு இருக்க வேண்டும். நீங்கள் எண்ணத்தை சிதற விடாமல் இந்த மரங்களை எங்கு பார்த்தாலும் 9 முறை வலம் வந்து வணங்குங்கள். உங்கள் குடும்பத்திற்கு மிகப்பெரிய தெய்வ பாதுகாப்பு கிடைக்கும். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த தகவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்க்க வாக்குமுறையில் பார்த்து அதரண வேத பரிகாரங்கள் செய்து தரப்படும். வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு தகவலை சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.